அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாங்க, நாம இப்போ இந்த காணொலியில் வாடகைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் வாடகைக்கு வந்திருக்கு. அருமையான விவசாய நிலம், எல்லா வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற செழிப்பான நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, போர்வெல், மும்முனை இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. நிலத்தை சுற்றிலும் வேலி இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடான பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பெருமழை காலங்களில் கூட நிலத்தில் வந்து தண்ணீர் தேங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா சாலை முகப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நிலத்திற்கும் சாலைக்கும் இடையில் வேறு எந்த நிலமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு டிராக்டர் போன்ற வாகனங்களை எளிதில் இந்த நிலத்தில் எடுத்து செல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. மேலும் இந்த நிலம் வந்து அனைத்து வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாலை முகப்பில் இந்த நிலம் இருக்கிறதுனால இந்த நிலம் வந்து ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஒரு பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சின்னதாக தங்குவதற்கு ஒரு ஷெட் அமைத்து தங்க விரும்பினாலும் இந்த நிலத்தில் தங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து மீன் பண்ணை மட்டும் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூர் என்ற ஊரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது படாளம் டு வேடந்தாங்கல் ரோட்டில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சென்னைக்கு அருகில் ஒரு விவசாய நிலம் விவசாயம் செய்வதற்கு வாடகைக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு மூணு ஏக்கர். இந்த நிலத்திற்கு ஒரு வருடத்திற்கு மூன்று ஏக்கருக்கு வாடகை தொகையாக ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் எதிர்பார்க்குறாங்க. ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் எதிர்பார்க்குறாங்க. இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்பினால் உரிமையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இதே போன்று உங்களிடமுள்ள விவசாய நிலத்தினையோ அல்லது எந்த ஒரு சொத்தினையும் விரைவாக எளிமையாக குத்தகை அல்லது வாடகைக்கு விடுவதற்கு எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். மீண்டும் நல்லதொரு குத்தகை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.